சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜானுவை தான் காட்டுறாங்க. ஜானு வந்து ஒரு மீட்டிங் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவசரமாக வந்து வெளியூருக்கு போக கிளம்பவும் அப்போ அவங்க வந்து பார்த்தோம்னா தமிழும் சிபியும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன ஜானுமா என்ன அவசரமாக கிளம்பிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை இப்படி ஒரு மீட்டிங் இருக்குது, அதனால நான் அவசரமாக வெளியூருக்கு போகணும் அப்படின்னு சொல்லவும், என்ன ஜானுமா எங்களுக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, ஆமாம் எனக்கே தெரியாது, இந்த மாதிரி திடீர்னு தான் வந்து மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அதனால அவசரமாக நான் கிளம்ப வேண்டியது இருக்குது, அதுவும் முக்கியமான மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, இங்கே பாரு ஜானு, உனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி நேரத்தில் இப்போ அவசியம் போகணுமா என்ன, அது மட்டும் இல்லாமல் இப்போ எங்களாலேயும் வந்து கூட வர முடியாது, ஏன்னா இங்கே வர ஆடிட்டிங் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அப்போ ஜானு சொல்கிறாங்க, அப்படிலாம் எனக்கு எதுவும் கிடையாது, நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ உடனே வந்து அவங்க தமிழ் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் ஜானுமா இந்த நேரத்தில் வந்து நீங்கள் தனியாக போக வேண்டாம்னு நினைக்கிறேன், ஒரு ரெண்டு நாள் வந்து கழிச்சு இந்த மீட்டிங் வைக்க முடியாது அப்படிங்கும்போது, என்ன தமிழ் நீயே இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, இது எவ்வளோ பெரிய முக்கியமான மீட்டிங்னு உனக்கே தெரியும்ல, நான் அவசரமாக கிளம்பி போய் தான் ஆகணும் அப்படிங்கும்போது அப்போ சிபிக்கும் தமிழுக்கும் வந்து அவங்கள ஜானு விடுறதுக்கு மனசே இல்லை. ஆனாலும் ஜானு வந்து ரொம்பவே வந்து பரபரப்பாக அவங்க கிளம்பவும் வேற வழி இல்லாமல் அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அப்படி அவங்க வெளியே வரும்போது பார்த்தோம்னா காலு ஸ்லிப்பாகி கீழே விழுறதுக்காக ஜானு போகவும் இதை பார்த்ததுமே உடனே சிபியும் தமிழும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ ஜானுங்க வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உட்கார வச்சுட்டு அவங்க தண்ணி கொண்டு கொடுக்குறாங்க. இங்க பாரு ஜானு, எனக்கு என்னமோ வந்து மனசே சரியில்லை அப்படிங்கும்போது, என்ன சிபி இந்த மாதிரிக்கு நேரத்தில் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்க பாரு உயிர் போகுதுன்னு சொல்லிக்கிட்டு விதி முடியுதுன்னா அது எப்படினாலும் போக தான் செய்யும் அப்படிங்கும்போது, என்ன ஜானு நீ இப்படி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சிபி வந்து பதட்டமா பேசிட்டு இருக்கவும் அப்ப தமிழ் சொல்றாங்க, ஜானுமா இந்த மாதிரி வந்து அதாவது சும்மா பேச்சுக்கு கூட இப்படிலாம் நீங்க பேசிட்டு இருக்காதீங்க, அது கேட்கக்கூடிய சக்தி எங்களுக்கு கிடையாது, நீங்க தான் இந்த வீட்டுக்கே எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, இங்க பாருங்க சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னேன், இப்படிலாம் வந்து சொன்னாக்கி உடனே பழிச்சிருமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆனாலும் வந்து நீங்க போறது எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படிங்கும்போது, இங்க பாரு இப்படிலாம் நீங்க பேசிட்டு இருக்க கூடாது, பிசினஸ்ன்னு வந்தாக்கி எப்பனாலும் நம்ம வந்து எல்லாத்துக்கும் நம்ம ரெடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானு வந்து கிளம்பி போறாங்க. அடுத்தது அவங்க கார்ல போயிட்டு இருக்கும்போது கார் வந்து திடீர்னு பார்த்தோம்னா நின்னுடுறது. உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் வந்து அதை சரி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல ஜானுக்கு வந்து ஒரு ஃபோன் வரவும் அப்போ அவங்க ரோட்ல நின்று அவங்க பேசிட்டு இருக்கும்போதே அப்ப அம்மா வந்து காய்கறி வாங்கிட்டு வராங்க. அப்ப வரும்போது தன்னுடைய அம்மாவை பார்த்துருந்தாங்க. என்னது அம்மா நடு ரோட்ல நின்றுட்டு இருக்கிறாங்க, கார் ரிப்பேர் ஆகி போச்சு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து பேசிட்டு இருக்கவும் அங்க பார்த்தோம்னா ஒரு பெரிய லாரிக்காரங்க வந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ அம்மா இது கவனிக்காம ஃபோன் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பார்த்தோம்னா ஓடோடி வந்து அவங்க தன்னுடைய அம்மா ஜானுவை காப்பாத்திருந்தாங்க. அப்படி காப்பாத்தும் போது கீழே விழுந்துடவும் அவங்களுக்கு அடிபட்டு அப்படியே வந்து தூங்கி இருந்தாங்க. இதை பார்த்ததுமே ஜானு அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா அம்முவை பார்த்ததுமே வந்து அவங்க அதிர்ச்சியோடு இருக்கவும் அடுத்தது அம்முவை ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க அழைச்சிட்டு போறாங்க. இந்த விஷயம் வந்து பார்க்கும்போது டிரைவர் வந்து அவங்க சிபிக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லவும் இது கேட்டதுமே சிபியும் தமிழும் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடோடி வராங்க. அப்போ ஜானு கையில பார்த்தோம்னா ஒரே சிகப்பு கலரா இருக்குது, அது எல்லாமே அம்முவோடையது. உடனே வந்து அவங்க சிபியும் தமிழும் வந்து ஆவேசத்தோட வந்து ஓடோடி வந்து கேட்குறாங்க, ஜானுமா உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே எனக்கு ஒன்றும் ஆகலை, ஒரு சின்ன இந்த மாதிரி விபத்தாகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ சிபியும் த அவங்க தமிழும் வந்து ரொம்பவே வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே டாக்டர் வந்து இந்த மாதிரி குரூப் தேவைப்படுது அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா ஜானு வந்து அது என்னுடைய குரூப்பா அதுதான் அப்படின்னு சொல்லவும், அப்படியே மேடம் அப்போ நீங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறீங்களா அப்படிங்கும்போது உடனே ஜானுவும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ ஜானுவும் அழைச்சிட்டு போகும்போது அப்போ பார்த்தோம்னா தமிழ் வந்து உடனே அந்த டோர் வழியாக அவங்க உள்ளே பார்க்குறாங்க. பார்க்கும்போது அம்மு படுத்துட்டு இருக்கிறத பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அடிபட்டது அம்மாவுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து அதிர்ச்சி அடையவும் உடனே வந்து தமிழ் அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சிபி ஓடோடி வராங்க. என்னாச்சு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போதே ஐயோ உள்ள அம்மா இருக்கிறது சிபி பாத்திரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ தமிழ் வந்து இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்ன ஜானுவுக்கு ஏதாவது நடந்துருமோன்னு சொல்லிட்டு பயந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கவும் உடனே தமிழ் ஆமான்னு சொல்லிட்டு சமாளிச்சிருந்தாங்க. அப்போ தமிழ் வந்து அவங்க சிபி கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க சிபி, அதாவது ஜானு அம்மாவோட ட்ரீட்மெண்ட்லாம் வந்து எடுத்துருக்குறோம்ல, அந்த ரெக்கார்டெல்லாம் கொண்டுட்டு வரீங்களா அப்படிங்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இல்லை நம்ம அதை வந்து கொஞ்சம் இங்கே செக் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே சிபியும் சரி நான் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா மொத்தமாக கேள்விப்பட்டு ஓடோடி வரவும் அப்போ தமிழ் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே முத்தம்மாக்கா அடிபட்டது வேற யாருக்கும் இல்லை அம்மாவுக்கு தான் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே முத்தம்மாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனா ஜானு கிட்ட கேட்கும் போது ரோட்ல போறவங்க ஒருத்தங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே முத்தம்மா வந்து அவங்க தமிழுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அங்க பாரு தமிழ், அம்மாவோட கோபம் தான் உனக்கு தெரியும்ல, அதனாலதான் இப்படி பேசியிருப்பாங்க, நீ கவலைப்படாத, என்ன இருந்தாலும் சரிதான், அவங்க கோபத்துல அப்படி சொன்னாலும் ஆனா பாரு இப்ப அவங்க தான் வந்து அந்த குரூப்பை கொடுத்து அம்முவை காப்பாத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே தமிழ் வந்து முத்தம்மாவை பார்க்கும்போது ஆமா அங்க பாத்தியா, என்ன இருந்தாலும் சரி அவங்க கோபத்துல இப்படி சொல்லியிருப்பாங்களே தவிர ஆனா தன்னுடைய பொண்ணை காப்பாத்துறதுக்காக அவங்க ஓடோடி வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் அவங்களுக்கு வேணும்னா அவங்க பேசாம கண்டும் காணாம போயிருக்கலாமே, இல்ல வேற யாரையாவது அனுப்பிவிட்டு இருக்கலாமே, ஆனா அப்படி எதுவுமே பண்ணலையே, அவங்க தானே வந்து தன்னுடைய பொண்ணை அங்க அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க, இதுல இருந்து தெரியலையா அம்மு மேல அவங்க பாசமா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் கூடிய சீக்கிரமே பாரு அவங்க வந்து அம்முவை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு முத்தம்மா சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க ஜானு வந்து வந்துருந்தாங்க. வந்ததுமே உடனே சிபி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஜானு உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது எனக்கு ஒன்றும் இல்லை சிபி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததா பார்த்தோம்னா இங்க மீனா அவங்க கணேஷ் எல்லாருமே வந்துருந்தாங்க. வந்ததுமே அத்தை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஆமா அடிபட்டது யாருக்கு அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்கும்போதே அது ரோட்ல போற ஒருத்தங்களுக்கு அப்படின்னு ஜானு சொல்லவும் இது கேட்டுட்டு இருக்கிற தமிழும் முத்தம்மாவும் ரொம்பவே சோகமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அடுத்ததா பார்த்தோம்னா அம்மு கண் முழிச்சதுமே உடனே வந்து தன்னுடைய அம்மாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க எந்திரிச்சு வராங்க. அப்ப அம்முவை பார்த்ததுமே கணேஷ் அமுதா அவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இவளுக்கு தான் அடிபட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடைவோம், நம்ம யாரை இவங்க சந்திக்க கூடாதுன்னு நினைச்சோமோ இவளே சந்திச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததா பார்த்தோம்னா வந்து அவங்க ஜானுட்ட வந்து அம்மு வந்து சொல்றாங்க, அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது இங்க பாரு என்ன ஒண்ணு மேல அம்மான்னு நீ கூப்பிடாத, நீ பண்ண துரோகத்தெல்லாம் நான் மறந்துடுவேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே தமிழ் வந்து கண்கலங்கி அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்ப முத்தம்மா வந்து அவங்க தமிழ்கிட்ட சொல்றாங்க, தமிழ் நீ கொஞ்சம் அமைதியா இரு, நீ இப்படி ஓவரா எமோஷனல் ஆனேன்னா அதுக்கப்புறம் வந்து அப்போ அம்மாவோட பொண்ணு நீதாங்கிறத ஜானுமா கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால கொஞ்சம் அமைதியாரு அப்படிங்கும்போது என்னால் எப்படி அமைதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வேற என்ன பண்ணுறதுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த மாதிரிக்கு இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்தம்மா வந்து அவங்க தமிழ்கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அம்மு வந்து அவங்க ஜானுக்கிட்ட சொல்கிறாங்க, அம்மா என்கிட்ட நீங்கள் பேசவே மாட்டீங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே பாரு, எப்போ வந்து என்னையும் என் பையனையும் நீ அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டு போனியோ அப்பவுமே நீ எனக்கு தேவையில்லைன்னு நான் நினச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு என் பையன் இப்படி ஒரு பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறான்னா அதுக்கு நீ தான் காரணம். அப்படி இருக்கும்போது உன் முகத்திலே முழிக்க கூடாதுன்னு சொல்லி நினைச்சேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அம்மு பார்த்தோம்னா ஜானுவோட காலை பிடிச்சு அவங்க வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என்ன இப்படிலாம் நீ அழுதுட்டு இருந்தேன்னா நான் மனசு மாதிரி உன்னை ஏத்துப்பேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறியா? அது இந்த ஜென்மம்ல எத்தனை ஜென்மம் ஆனாலும் சரி நடக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு கோபத்தோட போகவும் இதை பார்த்துட்டு இருக்கிற கணேஷ் வந்து நல்ல வேலையா நம்ம நினைச்ச மாதிரிக்கு எதுவும் நடக்கல, அவங்களுடைய கோபம் அப்படியே தான் இருந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அம்மா அழுதுகிட்டே இருக்கும்போதே உடனே வந்து முத்தம்மா வந்து தமிழ்கிட்ட சொல்றாங்க, தமிழ் நீ அம்மாவை பார்த்துக்கோ, நான் வந்து இவங்களை கூட்டிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே தமிழ் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அம்மா அழுதுகிட்டே இருக்கும்போது அப்ப தமிழ் வந்து அம்முவுக்கு ஆறுதல் சொல்றாங்க, அம்மா அழாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்ப அம்மு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மாவோட கோபம் கொஞ்சம் கூட குறையவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப தமிழ் வந்து சொல்றாங்க, அம்மா நீங்க ஒண்ணு நினைச்சு பாத்தீங்களா, என்னதான் வந்து பாட்டி உங்க மேல கோபமா இருந்தாலும் ஆனா உங்களுக்கு இந்த குரூப்பை கொடுத்துருக்குறாங்க, உங்களை வந்து காப்பாத்துறதுக்காக ஓடோடி வந்திருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அவங்களுடைய பாசம் இருக்கதம்மா செய்து அது கூடி சீக்கிரமே அது வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா சம்யுக்தாவை தான் காட்டுறாங்க. சம்யுக்தா வந்து அவங்க அண்ணனுக்கிட்ட வந்து இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இப்படி சிபி வந்து என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே அவங்க அண்ணனும் அவங்க வந்து சம்யுக்தாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி நம்ம சும்மா இருக்கக்கூடாது, அந்த தமிழை என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சம்யுக்தா அழைச்சிட்டு நேராக பார்த்தோம்னா அவங்க தமிழோட அம்மா வீட்டுக்கு வராங்க. ஏன்னா தமிழ் அங்கே இருக்கிறத பார்த்ததுமே அவங்க அவங்க வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே சம்யுக்தாவும் அவங்க அண்ணனும் வந்து பார்த்தோம்னா தமிழை போட்டு பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருந்துமே, என்ன உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற, என் தங்கச்சியை எல்லாரும் சேர்ந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த சிபி எங்க, அந்த சிபியை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு சிபி எல்லாருமே வந்து தமிழோட வீட்டு வாசலுக்கு வந்துருந்தாங்க. அப்போ பார்த்தோம்னா அவங்க வீட்டு வாசல்ல இந்த மாதிரிக்கு சம்யுக்தாவும் அவங்க அண்ணனும் வந்து இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறத பார்த்ததுமே வந்து ஜானு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இவ போனவ எதுக்காக இவ திரும்பி வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து தமிழ் வேற யாரும் கிடையாது, அம்மாவோட பொண்ணு தான், அது மட்டும் இல்லாம ஜானுவோட பேத்தி தான் அப்படிங்கிற உண்மை வந்து தெரிய வருமா? அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.